புதிய நண்பர்கள் வணக்கம் நான் ஒரே ஒரு ஒரு தமிழ்நாடு முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு பதிவு தான் போட்டார் அந்த பதிவு முதல் வார்த்தை கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழைய கூடாது என்றார்கள் நாம் நுழைந்தோம் அப்படிதான் சொன்னார் அவ்வளவுதான் சொன்னார் குறிப்பிட்டு இன்னார் இன்னாரை குறிப்பிட்டு இவங்கதான் கோவில் இருக்கும் தெருவுக்குள்ள நுழைய கூடாதுன்ட்டு அடக்கி வச்சிருந்தாங்க ஒடுக்கி வச்சிருந்தாங்க ஆதிக்கம் செலுத்திருந்தாங்கன்ட்டு யாரையும் குறிப்பிட்டு சொல்லல கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழைய கூடாது என்றார்கள் நுழைந்தவங்களும் பொதுவாக தான் சொன்னாரு ஆனா பாருங்க அந்த பொதுவாக குறிப்பிட்ட அந்த வார்த்தை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏங்க ஐயோ மாலா எரிக்க தாங்க முடியலடி நம்பர்ல வை அதுவும் யாருங்க நம்ம ரங்கராஜன் நரசிம்மன் சார்தான் பொங்குறாரு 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 பொங்கி பொங்கல் வைக்கிறாரு முதல்வர் அவர்கள் பதிவிட்ட அந்த வரியில இருக்கிற அந்த பதிவை பார்த்துட்டு பொங்கி பொங்கல் வைக்கிறாரு பொங்கல் வச்ச அந்த பொங்கலோட எப்பிசோடு தனியா பதிவு இல்லைங்களா அந்த தான் இது முதல்வர் சொன்ன விஷயத்த யாரை குறிப்பிட்டு சொன்னார் எங்களுக்கு தெரியாதா அது கூட தெரியாம நாங்க இருக்கிறோமான்ட்டு அவர் தான் கேட்டார் கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழையாதே என்றார்கள் நுழைந்தோம் யார் நுழைஞ்சாங்க யார் சொன்னாங்க எந்த காலத்துல சொன்னாங்க யாரையோ குறிப்பிட்டு சொல்றாங்க கோவில் இருக்கும் தெருவுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொன்னாங்க நாங்க நுழைஞ்சோன்ட்டு ஆனா பாருங்க எங்களை குறிப்பிட்டுதான் அவர் சொல்றாருன்னு எங்களுக்கு இது கூடவா தெரியாதுன்ட்டு அவரே பாருங்க போட்டு ஒத்துக்கிறாரு நாங்க தான் அடக்கி உடுக்கி எல்லாரையும் பாருங்க கோவிலுக்குள்ள வரவிடாம தடுத்து வச்சிருந்தோம் அவர் எங்களை குறிப்பிட்டுதான் முதல்வர் சொல்றேன் நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொன்னீர்கள் என்று தெரியாது தெரிய முடியாத அளவுக்கு மோசமானார்கள் நாங்கள் நாங்கள்ல நீங்க பிராமணர்களை தான் குறிப்பிடுகிறீர்கள் என்று நன்றாக எனக்கு தெரியும் நீங்க பிராமணர்களை தான் என்று நன்றாக தெரியும் எதை குறிப்பிட்டு இவர்கிட்ட கேள்வி கேட்டாலும் யாருங்க சொன்னது உங்களுக்கு தெரியுமா அவர்கள் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தையை குறித்து இவர்தான் ஒரு மணி நேரம் இன்டர்வியூ குடுத்துனு கத்தியினுக்காரு கதறின்னு இருக்காரு அப்படி கத்தியினுகிற இவர்கிட்ட எதையாவது கேள்வி கேட்டா ஆதாரம் இருக்கான்னு கேக்குறாங்க இப்போ கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கோவில் இருக்கிற தெருவுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொன்னாங்கன்னு கோவிலை தான் சொன்னாரு முதல்வர் அவர்கள் ஆனா பாருங்க கோவில் நாங்க கோவில் நாங்கள் குடியிருக்கிற வீடு இருக்கு இல்லைங்களா வீடு அந்த வீடு இருக்கிற தெருவுக்குள்ளவே யாராவது வந்தா எங்க சமூகத்தை தவிர்த்து வேற யாராவது சமூகத்தை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா அதுவும் பாருங்க நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் அவங்க குடியிருக்கிற தெருவுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சாரை சொன்னாரு ரோட்ல ஒரு நாடார் பையன் நாடார் குளத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டாங்க எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுருப்பாங்க தாத்தாவுக்கு அம்மாவில சின்ன குழந்தை சொல்றாங்க அந்த பையனை தலையில கட்டி தொந்த விட்டு அடிச்சிருக்காருங்க தாத்தா அவன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் யார் ஓய் அடக்கி வச்சது நாங்க அடக்கி வச்சது நீங்க பாத்தீங்களா கோவிலுக்குள்ள உங்களை விட மாட்டோம் நாங்க தான் சொன்னமானு கேட்டாங்க இல்லைங்களா கோவில் இல்லைங்க நாங்க குடியிருக்கிற வீட்டு தெரு பக்கமே வரக்கூடாது சொல்லி வச்சு அடக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்றாங்களே சாரு யார் யாரை நுழையாதுன்னு சொன்னாங்க கோவிலுக்குள்ள யார் ஓய் உங்களை நுழைய சொன்னாங்க நாங்களா சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அப்போ கோவில் நுழைவு போராட்டம்னு நடத்துறாங்க இல்லைங்களா அந்த போராட்டத்துக்கு வைத்தியநாத ஐயர் தலைமை தாங்கந்தா நம்ம ரங்கராஜ் இந்த ரங்கராஜ் இல்லைங்க

சமுதாய சீர்கிட்ட எதிர்த்து மதுரையில் வைத்தியநாத ஐயர் தலைமையில் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தப்பட்டதாக சொன்னவங்க யார் உருவாக்கி வைத்த சமுதாய சீர்கிட்ட எதிர்த்து கோயில் நுழைவு போராட்டம் நடந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா இப்போ உதாரணத்துக்கு நாங்க என்ன போய் பண்ணியிருந்தோம் நாங்க யாரையும் நுழைய கூடாதுன்னு சொல்லவே இல்லையே கோவிலுக்குள்ள நுழைவது என்பது வேறு இப்ப அப்படியே ட்விஸ்ட் பண்றாங்க கோவிலுக்குள்ள நுழைவது என்பது வேறு கருவறைக்குள்ள நுழைவது என்பது வேறு ஒரு நிமிஷம் கோவிலுக்குள்ள போற பத்தி பேசுறோமா கோவில் கருவறைக்குள்ள போறத பத்தி பேசுறோமா கருவறைக்குள்ள எல்லாரும் போக முடியுமாங்க இல்லீங்களா நீங்க கருவறைக்குள்ள போக கூடாதுன்னு சொன்ன விஷயத்தீங்க கோவிலுக்குள்ளவே சமுதாய சீர்கேடு கோபுர தரிசனம் சூத்திரர்கள் கோபுர தரிசனம் செய்வது மட்டும்தான் பாருங்க அதுவும் வெளியே இருந்து கோபுரத்தை அண்ணாந்து பார்த்து கோபுர தரிசனம் மட்டுமே பார்த்து திருப்தி அடைஞ்சிட்டு ஓடி போயிடணும் கோவிலுக்குள்ள எல்லாம் வரவே கூடாது வரணும்னு நினைக்கவே கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கதே யாருங்க விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு பகுத்தறிவும் கல்வி அறிவு எல்லாம் வளர்ந்த பிறகு இப்போ இந்த சமயத்துல இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க ரொம்ப நல்லவர்களை போல காட்டிக் கொள்வதற்கு புதுசா பாருங்க ட்விஸ்ட் பண்ற வேலையை பாத்துறாங்க நாங்க எங்க போய் பண்ணோம் நாங்க எங்க பண்ணோம் அதெல்லாம் நாங்க பண்ணவே பண்ணவேல போய் நாங்க எங்க அடக்கி வச்சிருந்தோம் ஒடுக்கி வச்சிருந்தோம் ரங்கராஜ் அவர்கள் சொன்னாரு பிராமணர்கள் உருவாக்கினார்கள் என்று சொன்னால் அது எந்த மொழியில இருக்கும் உங்களுக்கு புரிய இருக்க சொல்றேன் பிராமணர்கள் உருவாக்கினான்னு வச்சுக்கோங்களேன் அடிப்படையில் உருவாக்கிதான் அது வந்து வந்து இருப்பார் தான் உருவாக்கியிருப்பார் தான் உருவாக்கியிருப்பார் அப்போ அந்த காலத்துல எந்த காலம் எங்க காலம் சொன்னாங்க அந்த காலத்துல சமஸ்கிருத வழியில் எழுதி வைக்கப்பட்ட விஷயங்கள் அதுவும் பாருங்க பெண்களை குறிப்பிட்டு எந்த அளவுக்கு எவ்வளவு மோசமா எழுத முடியுமோ அந்த அளவுக்கு மோசமா பெண்களை குறித்து சமஸ்கிருத மொழியில் எழுதி வைத்ததுக்கெல்லாம் யாருங்க காரணம் இல்லவே இல்லைங்கிறாங்க நாங்க எங்கையா இதெல்லாம் பண்ணோம் நாங்க எங்க போய் எல்லாம் அடக்கி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லீங்களா மனுசாஸ்திரம் மனு தர்மம் மனு சட்டம்னு சொல்றாங்க இல்லைங்களா அந்த மனு சட்டம் என்ன சொல்லுதுங்க சும்மா சின்ன ஷாம்பிளுக்கு பிராமணனுக்கு பணிபுரிவது ஒன்றே சூத்திரனுக்கு விதிக்கப்பட்ட தர்மமாகும் இல்லவே இல்லைங்கிற பிராமணனுக்கு நல்ல வேலை பாருங்க முன்னாடி டிஸ்கிளைமரு சொல்லியிலேயே ஞாபகப்படுத்தி வரும் டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறாங்க இந்த காணொனிக்குள்ளே சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வார்த்தைகள் அனைத்தும் பாருங்க இருக்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் எடுத்து போடுறோம் நாங்களாம் இல்லாத எதுவும் சொல்லலாங்க அதனால பாருங்க இந்த சமூகத்தை இழிவுப்படுத்திட்டாங்க அந்த சமூகத்தை இழிப்பட்டாங்கன்னு யாரையும் எங்கள் சண்டைக்கு சண்டை வராதீங்க பிராமணனுக்கு தேவை எழும்பொழுது சூத்திரன் பொருள் இருக்கு இல்லைங்களா அதை தாராளமா எதுவா இருந்தாலும் தாராளமாக அதை எடுத்துக்கொள்ளலாம் இல்லவே இல்லைங்கிற அடுத்து பாருங்க சட்ட ரீதியாக சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு சட்ட ரீதியாக எப்படி ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க மனு சட்டத்துல பிராமணனுக்கு மரண தண்டனை விதிக்க கூடாது தலையை மொட்டை அடிப்பதே பிராமணனுக்கு மரண தண்டனையாக கருதப்படும் பாத்தீங்களா நம்ம எல்லாம் அசால்ட்டா தேவைன்னு சொல்லும்போது போது மொட்டை அடிச்சிடணும் ஆனா பாருங்க சார்வாள்கள் எதில கொண்டு போய் உயிரை வச்சிருக்காங்க பாருங்க மயிறு நாங்க சொல்லுங்க சட்டப்படி மனு சட்டப்படி சட்டத்திலேயே எழுதி வச்சிருக்காங்க எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பாருங்க உயிரே நாங்க அங்கதான் வச்சிருக்கோம் அதுலதான் வச்சிருக்கோம் மரண தண்டனை எங்களுக்கு நினைச்சுங்கன்னா தான் முதல்ல <laughs> <laughs> <laughs>

இப்போ காலம் முழுக்க எங்களுக்கு பணிவிடை செய்வது மட்டும்தான் சூத்திரனோட கடமைன்னு சொல்லி அசாம் மாநில முதல்வர் ஒரு பதிவை ஒன்னு போட்டிருந்தார் யாருங்க நம்ம மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த அசாம் மாநில முதல்வரான ஹிமந்த பிஸ்வா சர்மா அதிகாரபூர்வமாக அவரோட பேஜிலிருந்தே ஒரு ட்விட்டே பண்ணியிருந்தார் பிராமணன் வைசியன் சத்ரியன் இந்த மூன்று வர்ணங்களுக்கும் சேவை செய்வது ஒன்றுதான் சூத்திரனின் கடமை என்று பாத்துக்கங்க ஒரு மாநில முதல்வராக அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய நீங்களே என்னங்க வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரிலாம் ஒரு பதிவை போடுறீங்களேன்னு கேள்வி கேட்டதற்கு பிறகு டக்குன்னு பாருங்க சாட்சிக்கு கிருஷ்ண பகவான உள்ள இழுத்துட்டாரு இப்ப கிருஷ்ண பகவான சாட்சிக்கு இழுத்தது யாருங்க என்னங்க இந்த மாதிரி கேவலமான பதிவு எல்லாம் போடுறீங்கன்ட்டு மக்கள் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதை அடுத்து இந்த மாதிரி கேவலமா நான் சொல்லணுங்க கிருஷ்ண பகவான் எழுதி வச்சிருக்காருன்னு கிருஷ்ண பகவானை வாண்டடா பர்பஸா உள்ள இழுத்தது இவர் தானே அப்ப யோசிச்சு பாருங்க கடவுள் கருணையானவர்னு சொல்லும்போது அந்த கருணையான கடவுள் மனிதர்களை படைக்கும்போது ஒரு மனிதன் இப்படி தான் இருக்கணும் இன்னொரு மனிதன் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கிற அவனுக்கு நீ இப்படியே இந்த சேவை செஞ்சால் அழிஞ்சி போகணும் அப்படின்ட்டு எந்த கருணையும் உள்ள கடவுளாவது அந்தம்மா படைப்பாங்களான அப்படி ஒரு வேளை படைத்தால் படைத்த அந்த கடவுளுக்கு கருணை இருக்குன்னு சொல்லுவாங்களா அல்லது அந்த கடவுள் கடவுளான்னு கேட்பாங்களா ஏங்க ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தோட சுய சுயலாபத்திற்கு அந்த கூட்டம் மட்டுமே உயர்ந்து வாழணும் அப்படின்னு ஒரு சுயலாபத்துக்கு நீங்களா எழுதி வச்சுட்டு எங்கேயோ இருக்கிற யார் மேலயோ பழி போட்டு அவரையும் தேவையில்லாம எங்க வம்பு சண்டைக்கு இழுக்கிறீங்கன்னு கேட்டதை அடுத்து அந்த அசாம் மாநில முதல்வர் பாருங்க அந்த ட்விட்டர் டெலிட் ஆனா ஆனால் பண்ணிட்டாலும் ஒரே ஒரு உண்மையை மட்டும் ஒத்துக்கினார் இல்லைங்களா பிராமணன் வைசியன் சத்திரியன் இந்த மூணு வர்ணத்திற்கும் சூத்திரன் காலம் முழுக்க கடமை செய்வது ஒன்றே பாருங்க அவர்களுக்கு விதிக்கப்பட்ட இயல்பான கடமை என்று பகவானே எழுதினார்னு அவரே தான் பாருங்க சாட்சிக்கு ஆதாரத்தையும் எடுத்து போட்டாரு இப்ப இதே வேற யாராவது இந்த பக்கத்தை எடுத்து போட்டு இல்லாத பொல்லாத கிருஷ்ண பகவானை இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லி சண்டைக்கு வந்திருப்பாங்க ஏன் இப்ப ஹிமந்த சண்டைக்கு போக வேண்டியதான என்ன நீ சொல்லிட்டு தேவையில்லாம கிருஷ்ணன் மேல பழி வைக்கிறேன்னு சொல்லி நேர்மையா நீதியா பாக்கணும்னு சொன்னா தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நியாயம் சொல்லியிருக்காரு

கடவுள் அப்படி சொன்னார் கடவுள் இப்படி சொன்னார் கடவுள் எங்களை உயர்ந்த இடத்துல இருக்க சொன்னார் கடவுள் உங்களை கொஞ்சம் கம்மியான இடத்துல இருக்க சொன்னார் நாங்க போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்ச புண்ணியவான்கள் என்று எங்களுக்கு கடவுள் சொன்னார் நீங்க எல்லாம் போன ஜென்மத்துல பாவம் செய்த பாவிகள் என்று சொன்னார் நாங்க கோவிலுக்குள்ளே இருக்கணும்னு சொன்னார் நீங்க கோவிலுக்கு வெளியே இருக்கணும்னு சொன்னார் கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னார்ன்னு சொல்றதுக்கு கடவுள் சொன்னாரா இல்லையா கடவுளோட மவுத் பீஸ் ஆயுங்க கடவுளுக்கு பதிலா இவங்க சொல்றதுக்கு சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் ஏன்னா வி பிலீவ் இன் ரீபர்த் வி பிலீவ் இன் கர்மா அவ பூஜை பண்றவாள கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா அந்த கர்மா அக்கௌண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்வளவு வசந்த இடத்துல பிறந்திருக்கார் சரி கடவுள் எப்ப சொன்னார் யார்கிட்ட சொன்னார் எதன் வழியாக சொன்னார் எப்போ எழுதி வச்சாரு எந்த நாளில் எந்த தேதியில எழுதி வச்சிருக்காரு அதுவும் பாருங்கள் குறிப்பிட்டு இந்த புத்தகத்துல நாங்கள் மட்டும்தான் இப்படி இருக்கணும் நீங்க எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்ட்டு எதுல எந்த சமயத்துல எந்த தேதியில் எழுதி வைத்தார் கடவுள் அப்படி கடவுள் எழுதிய அந்த மூலப்பிரதி யார்கிட்ட இருக்கு ஏன்னா சார்வால் தான் பாருங்க அந்த பொங்கல் இன்டர்வியூல சொன்னாரு எங்களுக்கு இந்திய சட்டம்லாம் ஒத்துக்காது அடக்காது அடங்காது அதுக்குள்ளோ எங்களுக்கு வேத சட்டம் தான் அது அந்த வேத சட்டத்தில் யார் எழுதினாங்க ஒரே ஒரு கடவுள் கிடையாது ஏகப்பட்ட கடவுள் அந்த லிஸ்ட் எடுத்து விட்டா அடுத்த வரைக்கும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவ்வளவு கடவுள் பட்டியல் இருக்கு அந்த பட்டியல் பட்டியலாக இருக்கிற அந்த கடவுள்ல எந்த கடவுள் உங்களுக்கு வேத சட்டம் தான் பொருந்தும்னு எழுதி வச்சாரு எப்போ எழுதி வச்சாருன்னு தெரிய சொல்லும் இல்லைங்களா எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம் கொடுங்க ஆதாரம் இவர் இவர்தான் கேட்கறாரு அப்படி ஆதாரம் இருக்கான்ட்டு அந்த தேதியை சொல்லுங்கன்னு கேட்டதுதான் பாருங்க அனாதி அது அனாதின்னு சொல்லி எஸ்கே பாவ பாக்குறாங்க இருக்கட்டும் தப்பு கிடையாது அனாதியாவே இருக்கட்டும் இப்போ அனாதி யார் பார்த்ததுங்க ஏதாவது இருக்கணும் இல்லைங்களா பிரைமரி எவிடன்ஸ் இருக்குங்களா இப்போ எதை கேட்டாலும் ஆதாரம் கேட்கறாரு இல்லைங்களா குறிப்பாக ஐயா வைகுந்தர் அவர்களை பத்தி கேட்கும் அவர் என்ன இடக்கு முடக்கா பேசினார் பாருங்க

வைகுந்தர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாரு அவர் வாழ்ந்தாலும் வாழ்ந்தீங்களா அப்படிங்களா வைகுந்தர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களான்னு டக்குன்னு கேட்டார் இல்லீங்களா அப்போ ராமர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா இல்லவே இல்லைங்கற அறுபதாயிரம் வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு நம்பணும் நம்புவோம் தப்பு கிடையாது அறுபதாயிரம் வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு அறுபதாயிரம் வயசுக்கு அப்புறம் அந்த அறுபதாயிரம் வயசு கொண்ட அந்த மனிதருக்கு குறைந்த பொந்தது அவர் அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்துட்ட பிறகுதான் ஆட்சி பண்ணிட்ட பிறகுதான் ராமர் பிறக்கிற ராமர் பிறக்கிற இப்போ இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு அறுபதாயிரம் வயசு கொண்ட ஒரு மனுஷனுக்கு குறைந்த பொந்ததுன்னு சொல்லும் போது அப்ப அந்த சமயத்துல யாரு பக்கத்துல இருந்து பார்த்தது அறுபதாயிரம் வயசு மனுஷனுக்கு குழந்த பொந்ததுன்ட்டு சரி பக்கத்துல இருந்து பாக்கணும்னாலும் எந்த டாக்டர்ஸ் டெலிவரி பார்த்தாங்க அந்த டாக்டர்ஸ் இப்போ உயிரோடு இருக்காங்களா ஏதாவது பிரைமதி இவங்கதான் பாருங்க பிரசவம் பார்த்தாங்க அறுபதாயிரம் வயசு கொண்ட மனுஷனுக்கு சொல்லி இல்லவே இல்லைங்கிறாங்க வைகுந்தர் காலத்துல நீங்க இருந்தீங்களா வாழ்ந்தீங்களா கேக்கும் போது அறுபதாயிரம் வருஷம் அறுபதாயிரம் வருஷம் நான் சொல்லிடுவேன் ஆனா இல்லன்றதுக்கு நீங்கதான் ஆதாரம் கொடுக்கணும் அதுல அறுபதாயிரம் வருஷம் தசரதன் ஆண்டுனா நீங்க இல்லன்னு சொன்னாக்க அறுபதாயிரம் வருஷம் தசரதன் ஆளுன்றதுக்கு நீங்க ஆதாரம் தரணும் அறுபதாயிரம் வருஷத்துக்கு வாய்ப்பு எப்படிங்க ஒரு லட்சம் வருஷம் ரெண்டு லட்சம் வருஷம் மூணு லட்சம் வருஷம் எல்லாத்தையும் சொல்லிடுவா ஏத்துக்கணும் இன்னைக்கு நேற்று வந்து அரசியல்வாதி ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் நான் எழுத முடியாது இவர்கள் வந்து அரசியல் ஓட்டுக்காக என்ன வேணா பேசுவாங்க உண்மை உண்மையை தான் சொல்லணும் இப்போ ஒரு கோடி எழுபது லட்சம் வருஷம் ஒரு கோடி எழுபத்தி ஏழு வருஷம் தான் சொல்லணும் அதே நம்ம குறைக்கணும் அதே நம்ம குறைக்கணும் ஏன்னா சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வைகுந்தர் காலத்தை குறித்து கேள்வி கேட்டாலே நீங்க அந்த காலத்துல வாழ்ந்தீங்கன்னு கேட்கும் போது அப்போ ஒரு கோடியே எழுபது வருஷம் வருஷம் எழுபது கோடி எழுபத்தி ஏழு வருஷம் சொல்லணும் அந்த வருஷத்துல யார் போய் வாழ்ந்ததுன்னு கேட்பாங்க இல்லீங்களா இல்லவே இல்லைங்கிற ஏன் கேட்கணும் உங்க கேள்வி கேட்கக்கூடாது அனாதின்னு சொல்லிட்டு அவுட்டுனோம் ஆதி அந்தம் அனாதின்னு சொன்னதற்கு பிறகும் நீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னா இங்கேயே ஸ்பாட்லயே உங்க மேல புகார் கொடுப்பேன் வழக்கு போடுவேன் நானு முடியும் என்னால யாரும் வழக்க வேண்டாம் இப்ப இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கொடுப்பேன் போடுங்க சார் போடுங்க வழக்கு தப்பு கிடையாது ஆனா பாருங்க எங்க பார்த்தாலும் பாருங்க அவங்க மேல வழக்கு போடுவேன் இவங்க மேல புகார் கொடுப்பேன்னு சார் தான் எப்ப பார்த்தாலும் அடிக்கு மேல அடி நீதிமன்றத்தில் வாங்குறாரு இப்படிதான் பாருங்க தேவையில்லாத வழக்கெல்லாம் போட்டு ஐயா என் மேல எந்த தப்பு இல்லையா மன்னிச்சுக்கங்கன்னு பாருங்க ஓபன் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டதே பாருங்க ரங்கராஜன் நரசிம்மன் தான் இல்லவே இல்லைங்க அபராதம் கட்டினது யாருங்க ரங்கராஜன் நரசிம்மன் சார் தான் இல்லவே இல்லைங்க நாங்க எங்க போய் உங்களெல்லாம் அடக்கி வச்சிருந்தோம் ஏன் போய் பொய் சொல்றீங்க அப்படின்னாங்க அங்க பாருங்க செருப்பு தைக்கிறவங்களை எப்படி சொல்லிருக்காருன்னு சண்டாரன் வச்சு நினைவு பண்ணுவோமோ ஒரு சண்டாரன் செருப்பு தைக்கிறவங்க உள்ள கூட்டு வச்சு நினைவு பண்ணுவோமோ சேர்போஜக அவனை உக்காந்து வச்சு நம்ம ஆசிரை பூஜை எல்லாம் பண்ணுவோமோ அள்கிட்ட பேசுவோமோ அவன குடுத்துட்டு நம்ம சாப்பிடுவோமோ நாங்க எங்க கோயம்பு அடக்கி வச்சிருந்தோம் காலம் காலமா காலங்காலமான்னு சொல்றீங்கன்னுட்டு எந்த காலத்துக்கும் போக வேண்டாங்க இப்பவும் மேடையிலேயே சொன்னார் ஒருத்தர் சூத்திர உபன்யாசகன்னு சில கட்டுன்னு சில உபன்யாசகனே வெட்டிக்கார பேசுறேன் திரு வடக்கே இருக்கிற விஷ்ணு வேற இங்க இருக்கிற விஷ்ணு வேற இப்படி தான் கிளப்பி விட்டுன்னு இருக்கான்

நாங்க எங்க போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம்னு கேட்கறாரு இல்லைங்களா இப்ப சார்வாள்கள் அவங்கள எந்த அளவுக்கு நாங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறோம் அதுவும் பாருங்க எந்த விஷயத்துல குறைந்த வரம் கொடுக்கறதுல இப்ப விஞ்சிருக்கா அந்த கத்திரிய ராஜாவின் பத்னிகள் குழந்தை இல்ல என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோஹிதர் சொன்னாராம் ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ குழந்தைய பெத்துக்குங்கோ குழந்தைய பெத்துக்குங்கோ இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன பானு கவுண்டம் பண்ணி கேக்குற மாதிரி நம்ம உலக இயக்குனர் உலக இயக்குனர் அன்கோவை சேர்ந்தவங்க காதல விழுந்தா என்னங்க நினைப்பாங்க என்ன ஆவங்க இதை விட கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில ஆதாரம் வேணுமா திருத்திருவா திருத்திருவா மேடை கட்டி மைக்க போட்டு அவங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துக்கிறாங்க நாங்க பாருங்க குறைந்த வரம் கொடுக்கறதுல கூட எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருந்தோம்னு சொல்லி குழந்தையை பெத்துக்குங்கோ இல்லவே இல்லைங்கிற குழந்தையை பெத்துக்குங்கோ இல்லவே இல்லைங்கிற அப்போ இந்த அதிகாரத்தெல்லாம் அதுவும் அடுத்தவங்க பரம்பரையை வளர்க்குற அளவுக்கு உண்டான குயந்தபரம் கொடுக்குற அதிகாரத்தெல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தாங்க ஏதாவது பிரைமரி எவிடன்ஸ் அது சம்பந்தமாக இருக்குங்களா இந்த மாதிரி குயந்தபரம் எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்களா

இந்து மதத்துக்குள்ள இருக்கிற எல்லாரும் சனாதனிகள் கிடையாது இந்து மதத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்கும் சனாதனம் சொந்தம் கிடையாது வேதத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் சனாதனிகள் நம்ம நாட்டில் ஏகப்பட்ட வழிபாட்டு முறைகள் இருந்தது அவை எல்லாத்தையும் மொத்தமா இந்து மதத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க அதுல ஒரு முறை தான் பாருங்க சனாதனிகள் என்கின்ற முறைன்றாரு அப்ப சனாதனமே இந்து மதம் கிடையாது இந்து மதம் என்பது ஒட்டு மொத்தமா சனாதனம் கிடையாதுன்ட்டு நம்ம சொல்லுங்க நாங்க எங்கோ போய் சொன்னோம் சொன்னோன்னு அவரேதான் பாருங்க எல்லாத்தையும் சொல்லினுக்காரு

ஐம்பத்தி நாலு வயசு அவருக்கு இந்த ஐம்பத்தி நாலு வயசு ஆகிற எனக்கு இது வரைக்கும் பாருங்க கோவிலுக்குள்ள யாரையும் வரக்கூடாதுன்னு தடுத்ததை நாங்க பாத்தது இல்ல எனக்கு தான் வயசு ஐம்பத்தி நாலு வயசு இருக்கு சரியா எனக்கு தெரிஞ்சு நான் எந்த இடத்துலயும் அந்த மாதிரி ஒரு இடத்துல பாக்கல அப்ப சாருக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு சொல்லும் போது அவருக்கு விவரம் தெரிஞ்சு இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்துக்குள்ள கோவிலுக்குள்ள யாரையும் உள்ள வரக்கூடாதுன்னு தடுத்ததை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லும் போது அப்போ இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்துக்குள்ளதான் இந்த முன்னேற்றம் நடந்ததுன்ற ஒரு உண்மையை சாரே ஒத்துக்கிறாருன்னு ஏத்துக்கலாமா கேளுங்க அதுக்கும் சப்பக்கட்டு கட்டுவாங்க ஐம்பத்தி நாலு வருஷம் இல்லைங்க நூறு வருஷம் நூத்தம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த காலத்திலோ எப்பவோ இதை போல நாங்க எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க அடக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்றது உண்மையா இருந்தா கூட எப்பவோ எந்த காலத்திலயோ செய்த வச்சு இப்பவும் எங்க இதை போல பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க அப்படி வாங்க வழிக்கு எந்த காலத்துலயோ எப்பவோ எப்பவோன்னு சொல்றாங்க இல்லைங்களா அப்போ ஏங்க இப்பமோ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எண்ணூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்ப மசூதி இருக்கிற இடத்துல கோயில் இருந்தது அந்த கோயிலை இடிச்சு மசூதி அந்த காலத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டினாங்க அதை இடிக்கணும்னு சொல்லி எந்த காலத்துலயோ இருந்த கோவிலை குறித்து இப்ப எங்க சண்டைக்கு வரீங்க கண்ணுக்கு முன்னாடி மனுஸ்மிருதி இப்போ நம்ம ஊருக்குள்ள சுத்தி தான் இருக்குது அப்படி கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஆதாரத்தை குறித்து எப்பவோ எந்த காலத்திலேயோ ஒருவேளை இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய கூடிய அவருக்கே குழப்பம் அந்த மாதிரி இருக்கிற மனுஸ்மிருதிக்கு இவன் தான் காரணம் ஒரு நாள் ஒருவேளை இல்லாத இருக்கிற இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய மனுஸ்மிருதிக்கு இவன் காரணம் கண்ணுக்கு முன்னாடி சுத்தி நிற்கிற இந்த மனு ஸ்மிருதிக்கே எந்த காலத்துலயோ எப்பவோ எழுதி வச்சதுன்னு சொல்லும் போது அப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததா இல்லையான்னு தெரியாத ஒரு விஷயத்தை குறித்து இந்த இடத்துல இப்படிதான் இருந்தது இப்படி இருந்தது அப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி இப்போவும் சண்டைக்கு வர்றது யாருங்க அந்த மசூதி இடியும் இந்த மசூதி இடியணும்னு சொல்லி இன்றைக்கு ராமர் கோயில நாங்க கட்டி முடிச்சிட்டோம் வெற்றிகரமா ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாங்க இல்லைங்களா இந்த பாபர் மசூதி சம்பந்தப்பட்ட வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்புல என்னன்னு சொல்லியிருக்காங்க ஆமாங்க இந்த இடத்துல கோயில் இருந்தது கோயில் இருந்த இடத்துல தான் பாருங்க அந்த பாபரி மஸ்ஜித் பாபர் மசூதியை கட்டியிருக்காங்க அதற்குண்டான ஆதாரம் இருக்குன்ட்டு தீர்ப்புல எழுதியிருக்காங்களா இல்லைங்களே அங்க பாருங்க மசூதி கட்டுவதற்காக அந்த இடத்தில் இதற்கு முன்பாக இருந்த கட்டிடத்தை இடித்தார்கள் என்பதற்குண்டான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை தொல்லியல் துறை அறிக்கை தெளிவாக கொடுத்துருக்காங்கல்லங்க இதற்கு முன்பாக அந்த இடத்துல கோயில் இருந்ததுன்னு சொல்லி அதையும் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க பாருங்க தொல்லியல் துறை கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பெல்லாம் வழங்க முடியாது தொல்லியல் துறை கொடுத்த அறிக்கையை ஓரமாக ஒதுக்கி வச்சிருந்தா பாருங்க உச்ச நீதிமன்றத்தில் இதே போல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இதற்கு முன்பாக அங்க எந்த ஒரு கட்டணமும் இருந்த மாதிரி தெரியலன்னு சொல்லி இன்னைக்கு நாங்க ஜெயிஸ்டோம் ஜெயிஸ்டோன் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுகின்ற அந்த கொண்டாட்டத்துக்கு பின்னணியில் இருக்கிற அந்த வழக்கோட உண்மை இதுதான் ஆனா பாருங்க எப்பவோ எந்த காலத்திலோ யாரோ அடக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி இப்போவும் அதை குறித்தே எங்க பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க அப்போ எந்த காலத்திலயோ எங்கேயோ எந்ததோ இல்லையோ இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கோவிலை இடிச்சிட்டாங்க இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்பவும் எங்கள் நாடு முழுக்க இருக்கிற மசூதியை குறித்து பிரச்சனை பண்ணுறீங்க தமிழ்நாடு முதல்வர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் அந்த ஒரே ஒரு விஷயத்துல இருக்கிற மூணே மூணு லைனு அந்த மூணு லைனை பார்த்துட்டு எங்களை தான் நீங்கள் சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாதான்ட்டு யாரையோ குறிப்பிட்டு யாரையும் குறிப்பிடாம சொல்லும் போதே இவங்களுக்கு தான் குத்துதுன்னு சொல்லும் போது அப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததோ இல்லையோ ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய ஒருவேளை இருக்கலாம்னு நம்பப்படுகின்ற அந்த இடத்துல கோவில் இருந்ததாக சொல்லி இன்றைக்கு நாடு முழுக்க மசூதிகளை குறிவைத்து பண்ற பிரச்சனை நியாயம்னு நியாயம் அதுவும் கோவிலை முன்னிறுத்தி அந்த காலத்துல இருந்ததுன்னு சொன்ன கோவிலை முன்னிறுத்தி பிரச்சனை பண்றது நியாயம்னு சொன்னா அதெல்லாம் எந்த காலமோ ஓய் எந்த காலத்திலயோ எப்பவோ நடந்தது இப்பவும் ஏன் அதை வச்சு கேள்வி கேட்கறீங்கன்னு சொன்னா அப்படி கேள்வி கேக்கிறதும் அந்த காலத்தை அடக்கி ஒடுக்கி வச்சு இன்றைக்கும் பாருங்க தொடரும் அந்த நிலையை எதிர்த்து கேள்வி கேட்கறதும் நியாயம்தான் ரங்கராஜ் நரசிம்மன் சாருக்கும் சரி ரங்கராஜ் நரசிம்மனான கோ சேர்ந்த கூட்டத்துக்கும் சரி ஐபாய் அப்படிங்கமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தையும் குறித்து நீங்க என்ன கருத்துல நீங்க பதிவு நங்க போது ரங்கர் ரங்கராஜ் நரசிம்மன் சார் அவர்களை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம் நன்றி